bigg boss தமிழில் வினோத் வந்து 18 லட்சம் எடுத்து வாக் அவுட் பண்ணிட்டாருன்றதை இப்போ வந்து பாக்கியா வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ வினோத் வந்து அஃபீஷியலாக பிக் பாஸ் வீட்டு விட்டு வெளில வந்துட்டாரு. பட் வெளில வந்தது மட்டும் இல்லாமல் பாக்கியா இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, வினோத் வெளியில் வந்தது காரணமே எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் தான். அவங்க தான் பிரெயின் வாஷ் பண்ணி வினோத் வந்து பணப்பட்டியை எடுக்க வச்சிருக்கதா வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணியிருக்காங்க.
Hello guys, Bigg Boss Vinoth அண்ணா வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்காரு. இது கன்ஃபார்மான நியூஸ். அது மட்டும் இல்லாம எக்ஸ் கண்டஸ்டன்ட் உள்ள போய் அவரை வந்துட்டு பிரைன் வாஷ் பண்ணி இப்ப எடுத்துடலாம், அப்ப எடுத்துடலாம், இப்ப எடுத்தா இவ்வளவு அமௌண்ட், அப்ப எடுத்தா இவ்வளவு அமௌண்ட்னு சொல்லிட்டு நல்லா அந்த ஒரு மனுஷனை வந்துட்டு நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி அவரை தூக்க வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்மள மாதிரி ஆளுங்க மேல வர்றது பிடிக்கலையோ, ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கறத என்னோட ஒரு சின்ன வருத்தமா இருக்கு. ஏன் மேல வரக்கூடாதா, இவர் கப் அடிக்க கூடாதா, இல்ல டைட்டில் வின் பண்ணக்கூடாதா, இல்ல மக்கள் சப்போர்ட் இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்றாங்களா அப்படிங்கிற கேள்வி எனக்கு ஓடிட்டே இருக்கு. ஏன் இப்படி பண்றாங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியல. பட் இப்படி பண்ணவே கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப வரைக்கும் மக்கள் சப்போர்ட் அதிகமா இருக்கிறது நம்ம வினோத் அண்ணாக்கு மட்டும்தான். அது எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ஏன் திடீர்னு இந்த மாதிரி வந்துட்டு பிரைன் வாஷ் பண்ணி ஒரு பர்சனை வந்துட்டு இப்படி வெளியில வர வைக்கிற அளவுக்கு ஏன் இப்படி பண்ணணும் அப்படிங்கறத என்னோட கேள்வி. உங்களோட கேள்வி என்னவா இருக்கும் கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ இந்த வீடியோவை அவங்களோட ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி அவங்களோட எண்ணங்களை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி தான் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பண்ணாங்களா, இது உண்மையான்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம்.